கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் அவர் ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் நெருப்பை பற்ற வச்சுட்டோம்.
இது கொடு, டார்ச் கொடு, செல்லு செல்லு கொடு.
இங்க வந்து நம்ம இங்க தான் தூங்க போறோம். இங்க ஒரு ஷெல்டர் மாதிரி இருக்கு, இங்க தான் தூங்க போறோம் நைட்டு. ஒரு காஃபி குடிக்கலாம், இந்த குளிர் கிளைமேட்டுக்கு காஃபி குடிக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி இங்க இருக்க விறகெல்லாம் பொறுக்கி விறகு அடுப்பு எரிய வச்சிருக்கோம்.
போடுங்க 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 போடா
தண்ணி வச்சிருக்கோம். நம்ம கிட்ட என்னடா பால் பவுடர், கொஞ்சம் பால் பவுடர் இருக்கு, வேற கொஞ்சம் காஃபி பவுடர் இருக்கு, சர்க்கரை கொஞ்சம் கொண்டு வந்திருக்கோம்.
மேகி இருக்கு.
இப்போ காஃபி போட போறோம். கொஞ்சம் அமைதியா ரொம்ப ஃபோர்ஸ் இப்ப தேவையில்லை நமக்கு.
தண்ணி போய் தண்ணி
அந்த ஏதாவது ஒரு கட்டை எடுத்து ரிவர்ஸ்ல வைங்க.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஆமா.
பண்ணிட்டோம்.
எவ்வளவு போடணும் தெரியல.
அங்க என்னது இது புகை வருது?
அது அது புகை வரல. அந்த இது வச்சிருக்கேன்.
எவ்வளோ போடணும் எவ்வளோ
பொங்கி நெகிட போகுதுடா.
போடு போடு
போடணும்
ஐயோ, நெருப்பு உள்ள பட்டுச்சு வேற ஒரு நெருப்புல.
போடு போடு.
அளவு பாருங்க.
டேய்
பொங்குது பொங்குது பொங்குது, தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க
ஸ்பூனுங்க ஸ்பூனு கொடு.
இதை வெளியேற்றா, இதை வெளியேற்றா, இதை வெளியேற்றா, வெளியேற்றா இதை.
தூக்குங்க. இல்ல தூக்கணும். கலக்கணும் ஆஃப் ஆயிடுமா? ஆமா, பொங்குனா அந்த கட்டையை நெருப்பு வெளியே திருப்பி தள்ளணும். இல்ல இல்ல மேல வரப்போகுது, தூக்கணும்.
இல்ல இல்ல ஒரு ஒரு நெருப்பு
தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் இதுவாக சொல்லி போட்டுருங்க. போதுமா? பால் பவுடர் வந்து போடணுமா?
போடணும்டா.
பால் போடு போடு.
வா,
போடுங்க போடுங்க. இந்த கலக்கு
காஃபி பவுடர் வேற லெவல்.
வேற லெவல்ல இருக்கான். இந்த இந்த
ஆஹா,
போடுங்க.
உண்மையிலேயே சொல்றேன், நாங்க போட்டோம்லாம் சொல்லல, உண்மையிலேயே one of the best coffee. இதை காஃபின்னு சொல்ல முடியாது, சாக்லேட் மில்க் மாதிரி இருக்கு. ஹாட் சாக்லேட்னு சொல்லலாம்.
நல்லா திக்கா இருக்கு.
லிட்டரலா ஹாட் சாக்லேட் மாதிரி இருக்கு.
ப்ரோ பால் சுண்டிடுச்சுன்னா அது கரெக்டாக போயிடும். இந்த இறக்கி கீழே கூட வச்சுக்கோங்க, பால் சுண்டுது.
இல்ல இல்ல, அது சுண்டணும், அது நல்லா காயணும். அது
அப்பா, நாங்க
ஆமா, அப்படியே
ஏன்னா
கிளம்புனதுல இருந்து நல்ல சாப்பாடு தான்.
அந்த அடியில வந்து பால் பவுடரும் அந்த இதுவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கு.
மதியம் வந்து
அடியில கொஞ்சம் செம்ம திக்கா செம்ம டேஸ்டா இருக்குது. இது குடிக்கிறது மனசு வர மாட்டேங்குது.
மதியமும் வெளியே போய் எங்கடா சாப்பிடுறதுன்னு யோசிச்சோம். சுரக்காய் சித்தர் கோவில்ல வந்துட்டு அவங்களே கூப்பிட்டு நீங்க சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி எங்களை சாப்பிட வச்சாங்க. அருமையான சாப்பாடு வடை பாயசத்தோட. மேல வந்தோம், என்னடா மேகி தான் போட்டு சாப்பிடணும்னு நினைச்சோம். பார்த்தா இங்கேயும் வந்துட்டு ரொம்ப சூப்பரா ஒரு சாம்பார் ரசம் எல்லாம் வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் அப்பளம் வச்சு நல்லா சூடா,
இவ இவங்களும் எங்களை கண்டிப்பா சாப்பிட்டு தான் போகணுன்ற மாதிரி சொன்னாங்க.
ஆமா சாப்பிட்டு தான் நீங்க போகணும் அப்படின்னு சொல்லி எங்களை சாப்பிட வச்சாங்க. அதுவும் நல்ல சாப்பாடு.
சரி வந்து படுக்கலான்னு பார்த்தா Canada Canada coffee hot chocolate இதுவுமே நல்லா கிரெடிட் வந்து இவர் தான்.
ஐயா அவரோட கிரெடிட் கிரெடிட் கொடுப்போம் அவருக்கு.
இவர் பேர் கலை. நீங்க பார்த்துருப்பீங்க இவரை, நம்ம கூட ஏற்கனவே நிறைய வீடியோஸ்லாம் வந்திருக்காரு. தும்புரு தீர்த்தம் போனோம்ல, அங்க இவர் தான் கேமராமேன். நிறைய சீன்ல வருவார், பார்த்துருப்பீங்க. இந்த vlog ஃபுல்லா எல்லாத்துலயும் இருப்பாரு. இவர் தான் கேமராமேன் இந்த vlog ஃபுல்லா. நைட் இங்கே தான் தூங்கணும். சாப்பிட்டுட்டு நல்லா இருந்துச்சு கொஞ்சம் பனிக்கு. பட் என்னன்னா தூக்கம் தான் வரல. சரி அப்படியே இங்கேருந்து மேலே ஃபால்ஸ் போய் அங்கே குளிச்சுட்டு அப்புறம் வந்து அப்படியே ரிட்டர்ன் இறங்க வேண்டியதுதான். வாங்க மேலே ஃபால்ஸ் போகலாம். இது சிவனுக்கு பக்கத்தில் இருக்க வாட்டர் ஃபால்ஸு. நீங்கள் மேலே போனீங்கன்னா தான் பெரிய வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அம்மன் கோவில் கிட்ட இன்னொரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இது வந்து இந்த வேர்லேருந்து தண்ணி வரும். ஸோ இதெல்லாம் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க இந்த தண்ணியை. ரொம்ப நல்லா பியூராக இருக்கும். நம்ம நைட்டே வந்து இந்த வாட்டர் ஃபால்ஸில் குளிச்சிட்டோம். அதனால் மேலே போய் அந்த வாட்டர் ஃபால்ஸில் மார்னிங் குளித்தோம். அந்த வீடியோவை நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஐயா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ஜெயச்சந்திரன்.
ஜெயச்சந்திரன். நீங்க இந்த கோவில்
அந்த கோயிலுக்கு அறங்காவல் தலைவர்.
அறங்காவலர் தலைவர் நீங்க. Okay okay. இந்த கோவில் தெரிஞ்ச விஷயம், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்லுங்க. எப்ப கட்டினது ஏதாவது தெரியுமா?
இதனுடைய பூர்வீகம் வந்து பல்லவர் காலத்து கோயில். பல்லவர் காலத்து கோயில். அதுக்கப்புறமா முகலாயர்கள் வந்த பிறகு ஆயிரஞ்சது. அதுக்கு பிறகு கிருஷ்ணதேவராயா ஆந்திராவை ஆண்டு வந்த கிருஷ்ணதேவராய காலத்துல இதை ஏற்படுத்தினாங்க, மேற்கொள்ள புதுப்பிச்சாங்க.
ம்.
அப்போதுலேருந்து தொடர்ந்து வழிமுறையில் கோயில் இருக்குது.
இங்க எல்லா நாளும் மக்கள் வருவாங்களா?
எல்லாரும் வருவாங்க. பௌர்ணமிக்கு, சிவராத்திரி அந்த மாதிரி நேரத்தில் அதிகமாக கூட்டம் இருக்கும், கூட்டமாக இருக்கும்.
கூட்டம் அதிகமா இருக்கும்.
இங்கே பாதுகாப்பு குறைவு.
ஆ.
ஏன்னா இந்த முகலாயர் சாம்பிராயத்தை பண்ணும்போது காடெல்லாம் அழிச்சிட்டு கோயிலெல்லாம் துவம்சம் பண்ணி பெரும்பாலும் வளர்ச்சி இல்லாமல் போனதுனால
ம். ம்.
அது குறைஞ்சி போச்சு.
ம்.
அதுக்கப்புறமா மக்கள் நடமாட்டம் குறைஞ்சிது.
ம்.
அதுக்கு பிறகு வந்து இப்போ இதனுடைய செல்வாக்கு பார்த்தீங்கன்னா கல்வெட்டு அந்த கோயில் இருக்குது. எந்த கோயிலில்?
அப்படிங்களா?
சிவன் அம்மன் கோயிலில் அந்த குளிக்கிற இடத்துல பாறை மலை கல்வெட்டு இருக்குது.
ஆ.
பழைய காலத்து கல்வெட்டு புரியாது நம்மளுக்கு.
அப்படிங்களா? ஆ.
அது அந்த இந்த எந்த துறைக்காரங்கள ஆ தொழில்துறைக்காரர் தான் பண்ண முடியும்.
தொழில் துறை.
அது
அந்த குளிக்கிற இடத்துல அந்த பாறையில இருக்கா?
அந்த குளிக்கிற இடத்துல பெரிய பாறை, அந்த பாறையில மேற்பக்கமா செதுக்கி வச்சிருப்பாங்க.
ஓ, இந்த ஃபால்ஸ் தண்ணி வர்றதுனால தெரியல இப்போ.
அந்த மப்பு இந்த க கல்லுடைய கலருக்கா கல்வெட்டு தெரியல, உத்து கவனிச்சா தெரியும்.
ஆ ஆ. ஓ, அதுல என்ன இருக்கு? அது யாராச்சும் வந்து பார்த்தாங்களா?
அது பார்த்தாங்க, புரியல. அந்த ரொம்ப பழைய காலத்துக்கு, ரொம்ப பழைய காலத்துக்கு இல்ல, அது அதாவது திராவிட மொழி, அது ரொம்ப பழைய காலத்து, அதாவது நம்ம திருமலாவுக்கு முன்ன காலம் சொல்லலாம், இல்லை அந்த நேரத்துலயா இருக்கலாம்.
ம். ம். ம் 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 அப்படிங்களா? ஓ.
அதனால அவங்களதான். அதே போல ஆஹ் கிருஷ்ணதேவராயா அவங்க வரும் வம்சத்துலேயும் அவங்களுடைய பேரப்புள்ள சதாசிவராயன், சதாசிவராயன் பேர் வச்சுருக்காங்க.
ம். ம்.
அவர் பல்லவர், ஒரு சதாசிவராயன்.
ஆ.
பல்லவர் காலத்துல இவங்க சதாசிவராயன் வச்சு அவங்களுடைய இருக்கு. அதன் அதனுடைய திட்டப்படி தான், அதாவது சதாசிவன் சிவன் இங்க இருக்கிறது சதாசிவன் எப்போ சதா வணங்கிட்டு இருந்தாங்க. இங்க நிறைய பேர் அந்த காலத்துல இவங்க இருக்காங்க பாருங்களா, சன்னியாசிகள் சன்னியாசிகள் அப்புறமா இந்த சாதுக்கள் இங்கெல்லாம் தவறு இருக்காங்க.
ம். ஆ.
இந்த கோயில்களில் தவறு வந்து தியானம் பண்ணிச்சிருக்காங்க.
ம்.
நிறைய பேர் தியானம் இங்கே தியானம் பண்ணவங்க பெரிய வெற்றி அடைஞ்சிக்கிறாங்க.
ம்.
அது முக்கியமாக குறிப்பு. இங்கே தியானம் பண்ணவங்க நாற்பத்தி எட்டு நாள் தியானம் பண்ணா அவங்க உலகத்தில் எங்கேனாலும் போயிட்டு பெரிய அளவில் வளர்ந்துருக்காங்க.
ம்.
இங்கே தியானம் பண்ணக்கூடிய ஒருத்தர் வந்து சதானந்த சுவாமி, சதானந்த சுவாமின்னு ஒருத்தர்.
ம்.
அவர் வந்து காசியில மடத்தில் வச்சு நடத்துறாரு.
ம்.
இங்க இங்க இருந்து ஐயா காசி போயிட்டார்.
இங்க ஐயா நம்ம. ம்.
அதே போல இங்கிருந்து ஐயா பிரசாத் சுவாமி அந்த ஒருத்தர் இங்கிருந்து அவரும் தியானம் பண்ணி அவருக்கு வரம் கிடைச்சு அவர் வந்து ராஜமன்றியில தண்டேப்பள்ளிங்கிறதுல ஆசிரமம் வச்சு அவங்க நடத்துறாரு.
ம். ம்.
இவங்க நிறைய பேர் ஆசிரமம் நடத்துறவங்க நிறைய பேர் இங்க வந்து தியானம் பண்ணிட்டு போனாங்க.
ம்.
அவ்வளோ பவர்ஃபுல்லான இடம்.
நினைச்சது நினைச்ச மாதிரி கிடைக்கக்கூடிய அவர் திருமணம். நிறைய பேர் இது வந்து சிவன் மலைன்னே சொல்லுவாங்க.
ம்.
இது சதாசிவ கோணையை விட சிவன் மலை சிவன் மலைன்னு நிறைய இடத்துல பப்ளிஷ் ஆயிருக்கு.
இப்போ இதுல கார்த்திகை தீபம் அன்னைக்கு மலை எங்கேயோ போய் தீபம் ஏத்துறாங்களே, அது இந்த கோவிலுக்காக?
அது வந்து இருக்கு. இது முந்தி மேலே உச்சி மலை ஏறணும், அந்த மலை மேலே.
ஓ,
அது மேலே ஏறதுக்கு இப்போ வயசு சரியில்லை. இந்த மலை மேலே தான் இருக்கும் ஹைட்டு.
ஓ, இது மேல.
ஆமாம், அது மேலே தவறி வீழ்ந்தா பாதுகாப்பு இல்லை.
ஆ. ம்.
நாங்கள் வந்து தடுப்ப தடை போட்டோம்.
ம்.
அதாவது போயிட்டு வர மாதிரி இருந்தால் பரவாயில்ல, தடை போட்டு மாற்றிட்டோம். அந்த இடத்த மாற்றிட்டோம். அந்த அம்மன் இந்த கோயில் இருக்குல்ல, அது சதரமாக இருக்குது, அங்கே வச்சுட்டு இருக்கோம்.
ஆ ஆ. அங்கே ஏத்துறீங்க கார்த்திகை தீபம் அன்னைக்கு.
இது பெரும்பாலும் என்ன பிரச்சனைன்னா போக்குவரத்து வசதி கம்மி. ஊருக்குள்ள ஒரு லட்சம் ரூபா பொருள் வேலை செஞ்சோம்னா இங்கே அதே வேலையை ஆறு லட்சம் ஆகும்.
மேலே வரைக்கும் எல்லா பொருளையும் எடுத்துட்டு வரணும்.
லேபர் அவங்க தங்க மாட்டாங்க, அவங்க சமையல் ஒரு நாள் வேலை கட்டிடும்.
ம். ம்.
ஒரு பொருள் கிடைக்கலன்னா திரும்ப ஓடி போயிட்டு எடுத்துன்னு வரணும். எல்லாமே பிரச்சனை.
ம்.
கரண்ட் இல்லை.
கரண்ட் மெயினாக கரண்ட் இல்லை. கரண்ட் இல்லாத காரணம் இது ஏற்பாடு பண்ணோம், ஃபாரஸ்ட் அனுமதி கொடுக்கல, போடலாம் நெட்டிட்டோம். இந்த ஜீவங்கள் இருக்கிறதுனாலையும் மனிதர்கள் சில வந்து பாதிக்கப்படுவாங்க, கரண்ட்டுனால வேற யாருக்கும் கொலை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால இங்கே இப்போ தேவையில்லை, காட்டில் பாதுகாப்பு இல்லாத இடத்துல, நடமாட்டம் இல்லாத இடத்துல கரண்ட் கொடுத்ததுனால கரண்ட் கொடுத்தா பிரச்சனை வரும்.
ம்.
அந்த பிரச்சனை தடுக்கிறதுக்காக தான் அவங்க எலக்ட்ரிக் போடல. அதுக்காக ஜென்ரேட்டர் டொனேட் பண்ணிருக்காங்க.
ம்.
அது வந்து பௌர்ணமி நேரத்தில் வரும். ரெண்டு மூணு ஜென்ரேட்டர் இருக்குது, நாலு ஜென்ரேட்டர் இருக்குது.
அது போட்டு.
விசேஷ நாளுங்களை யூஸ் பண்ணுவோம், லைட்லாம் போடுவோம்.
ம்.
விசேஷ ஜென்ரேட்டர் தான் யூஸ் பண்ணுவோம். டோனர் இருந்தால் கூட ஜென்ரேட்டர் வாங்கி கொடுத்தா வாங்கி இருந்தாலும் புதுசாக உருவான கோயில் இல்லை, சுயம்பிள்ளைங்கிறதுனால இது காட்டுக்கு அரசர் காலத்தில் வேட்டைக்கு வரவங்க போகிறவங்க இவங்கெல்லாம் வந்து தங்கி போனவங்க தான்.
ம்.
அரசரே வந்தாலும் இங்கே ஒரு அவருக்கு வந்து ஒரு தனியாக ஒரு மேடை இருந்தது, கல்லால் செதுக்கப்பட்ட மேடை, கல்லாலேயே செதுக்கப்பட்ட மேடை.
ம். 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 ஒரு மேடு.
அவருக்கு மட்டும் மரியாதை கொடுத்து அங்கே படுப்பார். ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அங்கே இருந்தது.
ம்.
பிறகு வந்து நாளடைவில் இதெல்லாம் மேடு பள்ளம் இருந்தாலும் புதஞ்சிச்சு.
ம்.
இது தனியார் மூலியமா ஒரு மூணு மண்டலம் சம்மந்தப்பட்டவங்க பண்ணாங்க. ஏர்பேடு மண்டலம், வடமாலைப்பேட்டை மண்டலம், புத்தூர் மண்டலம். இந்த மூணு மண்டலம் சம்பந்தப்பட்ட மக்கள் இதனுடைய நிர்வாகம் பார்த்துட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி சாரி ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆண்டு இதை என்டோமெண்ட்ல சேர்த்து என்டோமெண்ட் சேர்த்து அதுக்கு பிறகு கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சது.
ம்.
அதுக்கு முன்னே வளர்ச்சி இருந்தது, இருந்தாலும் பொதுப்பணித்துறையிலிருந்து செய்யறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருந்தது.
ம்.
இப்போ டோனர் மூலியமாக தான் இதனுடைய வளர்ச்சி அதிகமாக வளர்ந்துட்டு. அதான் இந்த கோயில் இதோட ஸ்ரீராஜன் ஒருத்தர் கட்டி கொடுத்தாரு. இந்த கோயில் அரங்காலம் கட்டினது, இந்த கோயில் அரங்காலம் கட்டினது.
அதுக்கு முந்தி நிறைய பேர் வந்து போகிறாங்க. அதாவது பெரும்பாலும் தை மாதத்தில் அதிகமாக கூட்டம் வருவாங்க. பொங்கல் கழிச்சு சங்கராந்தி பிறகு நிறைய கூட்டம் வரும். அது வரைக்கும் அந்த மார்கழி மாதம்னால ஊர் ஊரில் பார்த்துப்பாங்க. காட்டில் வந்து வசதி கிடையாது, சாப்பாடு எல்லாமே கொஞ்சம் பிரச்சனை இருக்குது.
ம். இந்த கோவிலுக்கு வந்து இப்போ வயசானவங்கலாம் மேல வர முடியுமா?
வரலாம், வர முடியும். ஒரு அப்போ வர முடியாது.
ஆ.
ஒரு அப்போ வந்து இந்த ஐயப்ப சாமிக்கு போகிறோம் பார், பேணி கட்டி போகிறோம், அந்த மாதிரி எட்டுன்னு வந்துருந்தோம்.
ம். ம்.
வயசானவங்களும் அந்த மாதிரி தூக்கிட்டு வந்துருந்தோம். இப்போது வழி ரெடி பண்ணியாச்சு.
ம்.
ஜீப் வரும், டிராக்டர் வரும், கார் வராது.
ம்.
அதாவது பேனட் கம்மி இருந்தனால அதுக்கு டேமேஜ் ஆகும்.
ம். டேமேஜ்.
நாள் பட அதனுடைய வளர்ச்சி வாங்க முடியும்.
இப்போ அந்த மாதிரி ஜீப் மூலியமாவோ டிராக்டர் மூலியமா வரவங்க எந்த பக்கம் வந்து வரணும் மலைக்கு?
புத்தூர்லேருந்து பாப்பாயப்பேட்டை போயிட்டு பாப்பாயப்பேட்டை செல்லூர் டேம் இருக்குது.
ஆ. ம்.
இந்த தண்ணியுடைய தண்ணியெல்லாம் வந்து ஒரு டேம் இருக்குது.
டேம். ஆ.
அந்த டேம் வழியாக தான் வரணும்.
ஓ.
அங்கே டேம்லேருந்து பதினேழு கிலோமீட்டர் இங்கே. புத்தூர்லேருந்து கணக்கு போட்டோம்னா அறுபது கிலோமீட்டர் வரும். அறுபது கிலோமீட்டர் வரும்.
அறுபது கிலோமீட்டர். அப்பா, அறுபது கிலோமீட்டர். ஆ.
அந்த வழியில் சுற்றின்னு வந்து அறுபது கிலோமீட்டர் வரும்.
ம்.
நடைபாதையில் வந்தால் அடிவாரத்தில் ஒரு பதினோரு கிலோமீட்டரு, அங்கிருந்து நாலரை கிலோமீட்டர் மலை.
ம்.
அதனால் நிறைய பேர் நடந்து தான் வருவாங்க.
ம். ம்.
பாத்திரம், பொருள், சாப்பிட்ட பொருட்கள் எடுத்துன்னு வரணும்னு சொன்னால் இந்த வழியில் வருவாங்க.
இந்த வழியில. அதுக்கு ஏதாவது மேலே வரதுக்கு ஏதாவது சார்ஜ் பண்றாங்களா இல்லை அப்படியே?
இது வந்து சார்ஜ் இல்லை.
ம்.
இப்போ ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் வச்சுருக்காங்க.
ம்.
ஃபாரஸ்டில் பாதுகாப்புக்காக அவங்க வசூல் பண்ணுறாங்க.
ம்.
எதனாவது விபரீதம் நடக்காமல் இருக்கிறதுக்காகவும், மேற்கொண்டு யார் போகிறாங்க யார் வராங்க கண்காணிக்கிறதுக்காகவும் ஃபாரஸ்ட் கண்ட்ரோல் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ பைக் எடுத்துட்டு வராங்க. பதினேழு கிலோமீட்டர் வரும்போது எங்கே தவறி வீழ்ந்தாலோ ஏதாவது செடிகள் நடந்தாவோ யார் போனாங்கன்னு தெரியாமல் போயிடும்.
ம்.
அதை பா கண்காணிக்கிறதுக்காக நாங்கள் செக் போஸ்ட் வச்சுருக்கோம்.
ம். இப்போ அடிவாரத்தில் இருக்க கோவில் வந்து அது இதோட சம்மந்தப்பட்டதா?
அது சம்மந்தம் இல்லை, அது பிரைவேட் கட்டடம்.
அது வேற.
அது இந்த கோயிலுக்கும் அதுக்கும் இது இல்லை. இந்த கோயில் எடுத்தாப்புல இந்த கோயிலுடைய அந்த காலத்தில் பல்லவர் காலத்துக்கு அப்புறமா கிருஷ்ணதேவராய காலம் இருந்தது இல்லையா, கிருஷ்ணதேவராய காலத்துலேருந்து இந்த கோயிலிருந்து தான் அந்த குடிமல்லம் கோயில் இருக்குது.
ம். ம். ம்.
குடிமல்லம் சொல்லிட்டு காளாஸ்திரி பக்கத்தில் இந்த வழியில் போதான், இந்த வண்டி போகிற வழியில் தான் அதற்கு கிடைக்கும்.
ம். ம்.
இங்கிருந்து ப இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர், இந்த கோயிலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்.
ம்.
அந்த ஆதி இந்த ஆதீனத்திலிருந்து தான் அதுக்கு பணம் போயிருக்குது அந்த காலத்தில்.
ம்.
இந்த அந்த அளவுக்கு வளர்ச்சியானது கோயில் இது.
கோயில் ஆனால்.
ஆனால் இப்போ பாதுகாப்பு இல்லாத குறைஞ்சிச்சு.
ம்.
மக்கள் வர போக்குவரத்து இல்லாமல் குறைஞ்சிச்சு.
ம்.
அதனுடைய கல்வெட்டு அந்த கோயில் இருக்குது, கோயில் இருக்குது, அம்மன் கோயில் பாறையில் வச்சுருக்கு.
ம். அந்த கோவில். ம். ம். சரி, கடைசியா இந்த கோவிலுக்கு வர்றவங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் மாதிரி, ஒரு குப்பை எல்லாம் இந்த மாதிரி போடாதீங்க, அந்த மாதிரி ஏதாவது ரெக்வஸ்டா சொல்லணும்னா வியூவர்ஸ் சொல்லுங்க.
ம் ம் ஆ ஆ.
மக்களுக்கு நாங்கள் எவ்வளோ சொல்லி பார்க்குறோம். இதில் வந்து எல்லா மொழியினரும் எல்லா வில்லேஜ்லேருந்து வரவங்களும் அவங்களும் வந்து அவங்க வேலையை செஞ்சுட்டு முடிச்சுட்டு விட்டா போதும் ஓடிடலாம் என்ற ஆர்வத்தில் இருப்பாங்க.
ம்
ஒரே நாளைக்கு வந்து உடனே போகிறதா இருந்தால் அவங்க வந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு போவாங்க. ஆனால் மேற்கொண்டு அவங்க சிலர் மட்டும் இது கோயில் சுத்தமாக வச்சிருக்கணும், இது வந்து புனிதமான கோயில் கொஞ்சம் பேர் சுத்தம் பண்ணிட்டு போகிறாங்க, போகும்போது சுத்தம் பண்ணிட்டு போகிறாங்க.
ம் ம்
சிலர் பண்ண மாட்டாங்க. பண்ணலைன்னா நாங்கள் ஆளை வச்சு பண்ணிடுவோம், ஒரு கூலி ஆளை வச்சு அது வந்து வேலைக்காரங்க அவங்களுக்கு.
ம் ம் இந்த அந்த வாட்டர் பாட்டில்லாம் அப்படி அப்படி அப்படியே போட்டுறாங்க காட்டுக்குள்ள எல்லாம் வந்து.
ஆமாம், வாட்டர் பா வாட்டர் பாட்டில் இந்த பாதுகாப்புலாம் நாலஞ்சு பக்கம் வழி இருக்கிறதுனால எந்த வழியில் வராங்க யாரும் தெரியாது.
ம்
சில மத்து பொருட்கள்லாம் தூக்கிட்டு வராங்க, கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்
முடிஞ்சால் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சால் நாங்கள் அங்கேயே கீழே நிற்கிறோம்.
ம்
பாதுகாப்பு, அதாவது சிவராத்திரி நல்ல நாளுங்களில் அதிகமாக ரோட்டாமல் அங்கேயே தாங்கிறோம், நிற்கிறோம்.
ம்
நம்ம இல்லாதப்போ யாரோ நாலு பேர் வரும்போது தான் எடுத்துன்னு வந்து இங்கே மருந்து மது அருந்த முடியும். மற்ற நேரத்தில் அருந்த முடியாது.
ம் ம் ம்.
நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம்.
வராதுடா.
இப்போ குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு இங்கே ரெண்டு கோவில் இருக்கு, சாமி கும்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். பயங்கரமாக இருக்கும் அந்த தண்ணி, நல்லா செம்ம கூலிங்காக இருக்கும். வாங்க குளிக்கலாம்.
இந்த தண்ணி ரொம்பவே பியூராகவும் ரொம்பவே கூலிங்காகவும் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா இங்கே குளித்து இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். இதை நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. பட் ஆனால் நான் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த தண்ணி பியூராக உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா? அந்த இடம் ரொம்பவே ஆழம் கம்மியானது, அதாவது நான் நிற்கிற இடம். ஆனால் இங்கே டார்க்காக இருக்க இடத்த பாருங்கள், அந்த இடம்லாம் ரொம்பவே ஆழமான இடம். நீச்சல் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் அந்த ஃபால்ஸ் பக்கத்தில் போய் குளிக்க முடியும். அந்த கருப்பாக இருக்க சைடு நீச்சல் தெரியாமல் போகவே கூடாது.
அங்கே போய் எவ்வளோ ஆழம் இருக்குன்னு பார்க்கலாம் போ.
இந்த கிளிப்பில் பாருங்கள், நீச்சல் தெரிஞ்சதுனால அங்கே ஒருத்தர் குளிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் சொல்லும்போது அங்கே கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து ஒம்பது அடி ஆழம் இருக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ ஒரு ஆறு அடி ஆள் போய் குளித்தாலே ஃபுல்லாக மூழ்கிடுவீங்க. அதனால் நீச்சல் தெரிஞ்சவங்க போய் குளிக்கலாம், நீச்சல் தெரியாதவங்க என்னை போல் லாங்கில் இருந்தே குளிச்சுக்கோங்க.
அவ்வளோதாங்க, நம்ம இந்த சதாசிவ மலை பயணத்தோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் ரொம்ப நம்புகிறேன். ஏன்னா இந்த மலை எனக்கு ரொம்பவே பிடிச்ச மலை. நான் அடிக்கடி போயிட்டு வர மலைகளில் இது ஒன்று.
அதனால இந்த மலை பயணத்தை நான்
எப்படி போயிட்டு வருவேன் அப்படின்னு உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன், காமிச்சிருக்கேன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து Theduvom Thelivom. நன்றி.